Hello viewers, welcome back to my channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து புளியங்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாங்க. நான் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு புளிய மரம் இருந்தது. அதில் நிறைய புளியங்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. எனக்கு எப்படியாவது பறிக்கணும் போல் இருந்தது. ஸோ கொஞ்சோண்டு பறிச்சிட்டு வந்தேன். அது ரோட் சைடில் இருந்ததுங்க, யாருக்கும் சொந்தமான மரம் இல்லை அது. அதனால தான் நான் பறிச்சுட்டு வந்தேங்க. நல்ல குவாலிட்டி காய்ங்க, பெரிய பெரிய சைஸில் இருந்தது. சரிங்க, இப்போ செய்யலாம் வாங்க. ஓகேங்க, இப்போ தோல் நார் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. சில பேரெல்லாம் தோலோடு போட்டு தான், ஆக்சுவலி தோலோடு போட்டு தான் இடிப்பாங்க. பட் நான் எனக்கு தோல் பிடிக்கல. ஸோ நான் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். பீல் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூச்சி பிடிச்சிருந்தா அதை கூட ரிமூவ் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. சாரி, சொல்ல மறந்துட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் அதை நல்லா வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு, இல்லைன்னா ஃபேன் கீழே வச்சு கூட நீங்கள் துணி மேலே போட்டு ஆற போட்டுக்கலாம். ஸோ மொத்தத்தில் ஈரமாக இருக்கக்கூடாது. ஆறினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் பீல் ஆஃப் பண்ணுங்கள். இந்த ஸ்கின்னு, அதுக்கப்புறம் இந்த ஃபைபரு என்னென்ன இருக்குது அதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறமா அதுக்கு பிறகு உரல் இருந்தால் உரலில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஒன்ஸ் ஃபார் ஆல் எல்லாம் ஒரேடியாக போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடித்து இடித்து அதை ஒரு கண்டெய்னரில், ஒரு பாக்ஸில், பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் பெட்டர். அதில் ப இல்லைன்னா ஜாடி ஏதாவது அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கும். ஸ்டீல் வேண்டாங்க. ஓகேங்களா? அதில் போட்டு எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா லேசாக தான் இடிக்கணுங்க, ரொம்ப இடிக்கக்கூடாது. ஃபஸ்ட் டைம் சும்மா ஒரு இடி இடிக்கணும், அவ்வளோதான். ஏங்க, நான் இடிக்காமலே அப்படியே கண்டெய்னரில் போட்டுட்ருக்கேன்னு நினைக்காதீங்க. என்கிட்ட உரல் இல்லாததுனால நான் இடிக்கலை, அப்படியே போட்டுட்டேங்க கண்டெய்னரில். அதுக்கு சால்ட்டு, கொஞ்சம் டர்மரிக் பவுடர், இந்த ரெண்டுமே போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு, எங்கே கிறிஸ்டல் சால்ட் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒ நான் ஒரு நாள் வச்சேன். ஆக்சுவலி ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கலாம். நான் ஒரே ஒரு நாள் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு டே எடுத்து இந்த வேஸ்ட் வந்து காம்போஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சேங்க. பட் வந்து எர்த் வார்மெல்லாம் செத்து போயிடும். இது புளிப்பு இல்லைங்களா, இது எர்த் வார்மை கொன்னுடும். ஸோ அதை டிஸ்கார்ட் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட் டேங்க எடுத்து பார்த்திங்களா, கொஞ்சம் ஊறி இருக்குங்க, கொஞ்சம் மெத்தனாக இருக்குது. நீங்கள் ஒன் வீக்கு கூட வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து திருப்பி உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். நான் நெக்ஸ்ட் டே எடுத்துட்டேன், கொஞ்சம் ஊறி இருந்தது. ஸோ எடுத்துகிட்டு என்ன பண்ணேன், மிக்சியில் போட்டு இடிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு ஒரு சும்மா ஒரு ரவுண்ட் அப்படி இப்படி இப்படி திருப்பி இப்படி விட்டுடணும். ஸோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் அரைக்கணும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த சீட்ஸ் எல்லாம் செப்பரேட் ஆகிடும். உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் செப்பரேட் ஆகிடும். சீட்ஸோடு போட்டால் நல்லா இருக்காதுங்க. இந்த பாருங்கள், அதனால் இதை பார்த்தீங்களா வந்துடுச்சு பார்த்தீங்களா சீட்ஸ். இப்போ நம்ம இதை இந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அதனால தான் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ கூட நீங்கள் ரொம்ப சட்னி மாதிரி அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ இது கூடங்க வெந்தயம் அப்புறம் வெள்ளைப்பூண்டு இது ரெண்டுத்தையும் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நான் வெந்தயத்தை வறுத்து போட்டுருக்கேன். நீங்கள் வறுத்து போட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டே ஊற போடுறீங்களே, அப்போது அதுலேயே வெந்தயத்தை சேர்த்துடலாம். எனக்கு வறுத்து போட தான் பிடிக்குங்க, அதனால் நான் வறுத்து போட்டுருக்கேன். வெள்ளைப்பூண்டு தோல் உரித்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க, இத்தனை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க நீங்கள். இதை தாளிக்கிறதுக்கு நான் இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. எந்த எண்ணெய் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், கடலை எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ரிஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாவை நான் எண்ணெயில் வறுத்துக்கலாங்க. நான் மறுபடியும் இதெல்லாம் மிக்சியில் போட்டு சும்மா கொஞ்சமாக அரைக்க போகிறேன். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாங்க, குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஏங்க ஆக்சுவலி இந்த காரம் பத்தாது, ஏன்னா புளியங்காய் இல்லைங்களா, இதுக்கு ரொம்ப கொஞ்சம் நிறையவே காரம் இழுக்கும். ஸோ நீங்கள் பார்த்து நான் அப்புறமா கூட வேணும்னா சேர்த்துக்குவேன். இப்போ இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. ஒரே ஒரு சுற்று அவ்வளோதாங்க, நிறைய அரைக்கக்கூடாது. பாருங்கள், அரைச்சாச்சு. இது தாளிக்கிறதுக்குங்க கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன் நான். காரம் கூட காஞ்ச மிளகாய் இன்னும் கூட கொஞ்சம் போடலாம். நான் பத்தலைன்னா திரும்பியும் தாளித்து அதில் போடுவேங்க. ஓகேங்க, இப்போ தாளிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன் நான். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் கம்பல்சரியாக போட்டுக்கோங்க, பெருங்காயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
இதெல்லாம் போட்டாச்சு.
இப்போ நான் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆறினதுக்கப்புறம் அது நீங்கள் இந்த பச்சடியில் சேர்த்துக்கோங்க.
ஆஃப் பண்ணிடலாம்.
சூடாக போட வேண்டாங்க, ஓகேங்களா? கொஞ்சம் எண்ணெய் வெது வெதுப்பாக இருக்கும்போது போட்டால் கூட பரவாயில்லைங்க. அவ்வளோதாங்க. இதை நிதானமாக அப்படியே கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கண்டெய்னரில், பிளாஸ்டிக் கண்டெய்னர், டப்பர்வேர் இல்லைன்னா ஏதாவது ஜார், பீங்கான் ஜார் அந்த மாதிரி இதில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி எடுத்து எடுத்து வெயிலில் வச்சு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒன் இயர் கூட வச்சு சாப்பிடலாம். அதாவது நம்ம எப் எப்படி நம்ம அதை ப்ரிசர்வ் பண்ணுறோமோ அதை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா?
வெயிலில் வைக்கும்போதுங்க டெய்லி எடுத்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வெயிலில் வச்சுக்கோங்க.
இன்கேஸ் ஆயில் பத்தலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க.
அதாங்க இதை வந்து ஒரு இதுங்க சூடான சாதத்தில் நெய் விட்டுண்டு ஒரு ஸ்பூன் போட்டுண்டு கலந்து அடித்தா அவ்வளோ நல்லா இருக்குங்க. பட் என்னென்னா செஞ்ச அன்னைக்கே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் தெரியாது. இது கொஞ்சம் ஊறணும். ஊற ஊற தான் இது டேஸ்ட் வரும். ஏன்னா பிக்கிள்ஸ் மாதிரி தாங்க இது கூட. ஏங்க என்றைக்காவது நம்மளால் சமையல் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, இது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒயிட் ரைஸ் பண்ணிட்டோன்னா அன்றைக்கி லன்ச் நம்ம இதை வச்சே முடிச்சிக்கலாங்க. ஓகேங்களா? ஓகேங்க, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்க, thank you, thanks for வாட்சிங். Happy gardening.